ஹாய், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். இன்னைக்கு கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும்
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
ஆமா, வாழ்த்துக்கள் தான்.
ஓகே. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் ஒன்ஸ் மோர் பண்ணேன். காலை சாப்பாடு சாதம், மோர் குழம்பு, மாங்காய் பச்சடி,
மோர் குழம்பு, சாம்பார் தொக்கு,
உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் அவர் சொல்லன பழைய சாம்பாரை சுண்டை வச்ச குழம்பு, சுண்டை குழம்பு <laughs> நீங்கள் சொல்லன. ஓகேங்களா? ஓகே.
ம்.
மத்தியானத்துக்கு அதுதான், காலையிலேக்கு அதுதான், நைட்டுக்கு வந்து வேற. அதாவது சோறு குழம்புலாம் அப்படியே தான் இருக்கும். வேணும்னா ஏதாவது எப்படி சொல்கிறது, வெங்காயம் தக்காளி மறுபடியும் வதக்குற மாதிரி வரும். ஏன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை தீந்துரும்.
அப்பளம் அப்பளம் இருக்கு, அப்பளம் இருக்குல்ல, அப்பளம் ஏதாச்சும் பொரிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
எப்படியா இருந்தாலும் ஒரு வெங்காயம் தக்காளி தொக்கு வைக்கிற மாதிரி தாங்க வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஓகே.
ம் ம் ம்
இன்னைக்கு அதனால நான்வெஜ்ஜு கிடையாது, எல்லாம் வெஜ்ஜு தான். ஓகேங்களா?
ரைட் ரைட் ரைட்டு.
அப்புறம் கேள்விக்கு போயிடலாம் நேரடியாக.
சொல்லுங்க.
நீங்கள் இந்த வியாபாரம் தான் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறோம், இந்த வியாபாரம் தாங்க பார்க்குறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ தான் புதுசாக தொடங்கலை, வீடியோக்காக நாங்கள் போய் தொடங்கலை, வியாபாரம் பார்த்த இடத்துல இருந்து தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே. அது
வியாபாரம் நாங்க பத்து பத்தொன்பது வருஷமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யூடியூப் தான் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்துச்சு.
மூணு வருஷமாக தான் யூடியூப்.
அப்ப நம்ம என்னன்னா வீட்டுல இருந்து வீடியோ போட்டுக்கிட்டே ஒரு மழை காலத்துல இந்த மாதிரி இடத்துல சில நேரங்களில் ஒரு ஒரு வாரம்லாம் நாங்க வீட்டுல இருந்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்போம். என்ன காரணம்னா, இப்ப எங்களுக்கு போக முடியாத சூழ்நிலை வரும்போது அன்னைக்கு வீட்டுல இருக்கும்போது வீட்டுல இருந்து ஏதாச்சும் இந்த மாதிரி பேசி கீசி ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம். இல்லை லென்த் வீடியோ எடுக்கிறது, ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது வச்சுக்கோம். வியாபாரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா, இல்லப்பா வியாபாரத்துக்கு நாங்க போயிட்டோம் அப்படின்னா வியாபார காட்டுல வச்சு என்ன பாட்டு வருதோ அந்த பாட்டு, என்ன பேசணுமோ அதை பேசுறது, அந்த மாதிரி பேச்சு வீடியோக்கள், லென்த் வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் வியாபார வீட்டுல வச்சு எடுத்துக்குவோம்.
ஃபோன் அடிக்குது. ஆ,
அதனால எப்பவாவது வியாபாரத்துக்கு போக மாட்டோம். எப்பவுமே நாங்க வியாபாரத்துக்கு போயிட்டே தான் இருப்போம்.
இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா எங்களுக்கால எங்கள் ரோட்டில் வண்டி போகாதனால வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். திரு திருப்பி பிரேக்கு வண்டிக்கு எஃப்சி எடுக்கக்கூடிய டைம் வந்துச்சுன்னா அப்போ ஒரு பதினஞ்சு நாள் வீட்டிலேயே தான் இருப்போம். அந்த மாதிரி வந்துருச்சு.
அதான் வந்துருச்சு. இந்த மாசம் மூணாம் தேதி நாளைக்கு நாளைக்கு காமிக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மாசத்துக்குள்ள காமிச்சுக்கலாம். அதனால அசால்ட்டா இருக்கிறோம். எஃப்சி எடுக்கணும்னாக்கும் அதுக்கு இந்த நம்ம வண்டி கொஞ்சம் புதுசாவே இருக்கிறனால பெயிண்ட் கீண்ட்லாம் சும்மா டச் பண்ணா போதும். டச் பண்ணிட்டு வேற வண்டிக்கு பெருசா வேலை ஒண்ணுமே கிடையாது. நேரா கொண்டு போயிட்டு காமிச்சிட்டு வந்துட வேண்டியதான். வேற ஒண்ணும் இல்லை.
அதான் எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து நாள் ஆயிருங்க நமக்கு.
பத்து நாள் ஆயிரும் எப்படியும் ஒரு வாரம்.
ஆ, பத்து நாள் ஆயிரும் எஃப்சி எடுக்க. ஓகேவா?
ம்
அதனால அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம்
இன்னொரு டைம் அது நாங்கள் சொல்லி நீங்கள் நம்புறதை விட நாங்கள் வியாபாரக்காட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுக்கு நான் எத்தனை வருஷமாக போகிறேன்னு அவங்கள கேட்டாலே அவங்க சொல்லிடுவாங்க. எப்படின்னா விருப்பம், வீடியோவுக்கு வர விருப்பம் இருக்கவங்கள்ட்ட நான் கண்டிப்பாக கேட்டு, சேச்சி என்னை எத்தனை வருஷம் காணான் தொடங்கிட்டு அப்படின்னு நான் மலையாளத்தில் கேட்பேன். அவங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேங்கிறத சொல்லிடுவாங்கல்ல, அப்போ உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும். ஓகேங்களா?
Okay okay okay.
Okay okay. அதாவது புதிய நம்ம புதிய சப்ஸ்கிரைபரா சேர்ந்த உறவுகளுக்கு இந்த டவுட் இருந்திருக்கும், அவங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கோம்.
ஆமா, அந்த டவுட் இருந்திருக்கு.
ஓகேங்களா? நன்றி.
அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ரொம்ப பெருசா எழுதியிருந்தாங்க. என்னன்னு கேட்டாக்கா, அக்கா எனக்கு நீங்க வாழ்த்து சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன வாழ்த்துன்னு கேட்டாக்க, அவங்களுடைய இருபத்தி ரெண்டு பவுன் நகை அடவு வச்சு பத்து லட்சம் ரூபா ஏற்பாடு பண்ணி அதை கொண்டுட்டு இன்னைக்கு ஒரு இடம் வாங்கியிருக்கோம், அந்த இடத்த இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ண போறோம், ஆஹ் தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆஹ் நம்ம உறவுகள் யாரா இருந்தாலும் சரி, இல்ல நம்மளை தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி, ஆஹ் நமக்கு வந்து ஒரு நல்ல காரியம், அதாவது நம் ஒரு கீழே இருந்து ஒரு ஸ்டெப் மேலே எடுத்து வச்சு கொஞ்சம் முன்னேறுறாங்க அப்படின்னா அதை விட எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது.
இந்த வீடியோ பார்க்குற ஒருவர்களா இருக்கட்டும்,
அது ரொம்ப சந்தோஷம்தான். அதையும் நம்மளுடைய நம்ம கிட்ட சொல்லிட்டு, அக்கா உங்களுடைய வாழ்த்து தேவை, உங்க நீங்க இங்க கொஞ்சமாச்சும் வாழ்த்துங்க, நாங்க அதை அப்பதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி கேட்கும்போது எங்க அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குதோ இல்லையோ தெரியல, எங்களுக்கு அதை விட பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நாங்களும் கீழே இருந்து மேல வந்தவங்க தான். நாங்களும் ஒவ்வொரு இடமா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பொருளா இருந்தாலும் சரி, என்ன ஒரு சின்ன கிண்ணம் வாங்கினா கூட அது எங்களுக்கு ஒரு பெரிய நினைவு. ஏன்னா நாங்க எதுவுமே வரும்போது கையில ஒண்ணுமே இல்லாதனால சின்னதா ஒரு கிண்ணம் வாங்கினா கூட, ஒரு டம்ளர் வாங்கினா கூட அது எங்க சொந்த உழைப்புல நாங்க வாங்கினது அப்படின்ற போது அது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நம்ம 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 உழைப்புல வாங்கின பொருள் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த சந்தோஷம் நம்ம உறவுகளாகிய எல்லோருக்கும் ஆஹ் கிடைச்சுக்கிட்டே இருக்கணும்னு தான் நாங்க அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம். ஓகேங்களா?
Super super. நீங்க இடம் வாங்குறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம உறவுகள் எல்லாரும் பெரும்பாலும் பார்த்த அந்த கமெண்ட் பார்த்த எல்லாரும் வாழ்த்திருப்பாங்க. இருந்தாலும் நாங்க மனசார வாழ்த்துறோம். நீங்க எந்த இடம் மட்டும் இல்லை, இன்னும் மேலும் மேலும் இடம் வாங்க கடவுள் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் ஆயுசையும் கொடுக்கட்டும், ஆஹ் சிறப்பாக அமையட்டும்.
ஆமா.
ஓகேங்களா? ஆஹ்
ஆஹ் இன்னொரு நம்ம உறவுகள் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆஹ் நிறைய ஆஹ் பணம் ஆஹ் எதுவா இருந்தா எங்க பணம் எ சொத்து எல்லாத்தையுமே வந்து எங்க எல்லா பசங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் நாங்க பிரிச்சு கொடுத்துட்டோம். அப்படி நாங்க பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் பசங்க என்னாச்சுமா, ஆஹ் நிதின் கூப்பிடுறான், கட் பண்ணு.
நிதின் கூப்பிடுறோம்.
பேசிட்டோம். ஆஹ் இடையிலேயே விட்டு போயாச்சு. என்னன்னு கேட்டாக்க ஆஹ் அந்த விட்டு போச்சு.
நிதின் ஃபோன் பண்ண பண்ணிட்டாப்ல, அதனால விட்டு போச்சு.
இல்ல நான் பேசிக்கிட்டு இருந்த இடையில விட்டு போச்சுன்னு சொல்லி சொல்றேன். அவங்க வந்து எல்லாமே எங்க சொத்து எல்லாமே நாங்க எங்க பசங்களுக்கு மூணு பசங்க இருக்காங்க, மூணு பசங்களுக்குமே பிரிச்சு கொடுத்துட்டோம். ஆஹ் இனி எங்க கிட்ட வந்து எங்களுக்கு தேவையான, அதாவது நாங்க க கடைசி காலம் வரைக்கும் அவங்கள எதிர்பார்க்காம செலவு பண்றதுக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சிருக்கிறோம். ஆஹ் இப்ப அதையும் கேட்டு ரொம்ப இது பண்றாங்க. அதையும் கேட்டு கொஞ்சம் பேங்க்ல இருக்க காசே எங்களுக்கு கடன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி எங்க கிட்ட இருந்து வாங்க பாக்குறாங்க. எங்களுக்கு எங்களுடைய அறிவியல் பொறுத்த, அதாவது அறிவியல்னா நான் மலையாளத்தை சொல்றேன், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அந்த மாதிரி எந்த கடனுமே இல்லைன்னு தான் நாங்க நினைக்கிறோம். இருந்தாலும் எங்க கிட்ட இருக்க அந்த சேவிங்ஸை வாங்கணுன்ற ஒரு நோக்கத்திலே இது பண்றாங்க. நாங்க குழந்தைங்களை பெத்து வளர்க்கும் போது இருந்த சந்தோஷம், அவங்கள நாங்க வேறு திரிச்சு எல்லாத்தையுமே செஞ்சு அவங்களுக்கான செஞ்சு இவங்களுக்கு வெளியில விட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த சந்தோஷமே இல்லாம போச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அந்த கமெண்ட் படிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம எப்படி சொல்றது, இப்போ நம்மளை இவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கி இப்ப நீங்களும் கல்யாணம் ஆகி வேற போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு தகப்பன் தாயாக ஆகி இருந்திருப்பீங்க. அது என்னதுமா, நம்மள இல்லப்பா, இங்கப்பா
உங்க ஃபோன் ஆ
ஒரு விஷயத்த பேச விடுறாங்களா பாருங்க.
ஃபோன் இந்த நேரத்துல தான் கிணி கிணி கிணின்னு.
ம். கிணிங்கினி கிணிங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த மாதிரி நம்மள இவ்வளவு தூரம் அ- வளர்த்து ஆளாக்குனதுக்கு அப்புறம் இப்போ நீங்க ஒரு தாய் தகப்பன்ற ஸ்தானத்துல இருப்பீங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, உங்க அப்பாவை நீங்க என்னென்ன கேள்வி கேட்கறீங்களோ அப்பா அம்மாவை, அந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் நின்னு அதுக்குண்டான பதில் நீங்க என்ன சொல்லுவீங்கன்றத முதல்ல திங்க் பண்ணணும். இப்போ நம்மள நம்ம பிள்ளைங்க பார்த்து கேட்டா நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம், அதுக்கு நமக்கு பதில் இருக்குதா அப்படின்றத யோசிச்சு நீங்க உங்க தாய் தகப்பனை கேட்கணும்னு தான் நான் சொல்லுவேன். உம்
நான் என்ன நான் என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சொத்தாவது பிரிச்சு கொடுத்துருக்காங்க உங்க பேரண்ட்ஸு. இருந்தும் அவங்களுக்குன்னு சேவிங்ஸ்ன்னு ஒன்று வச்சிருக்கும் போது ஏன் அதை கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல. நினைக்காதீங்க. முடிஞ்ச மட்டும் இப்போ அவங்க இல்லை, அவங்கள்ட்ட சேவிங்ஸ் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம எப்படியோ ஊண்டுகோலா தோ அங்கிட்டு இங்கிட்டு ஓடி நம்ம சமாளிக்க மாட்டோமா பிரச்சனைகளை? அந்த மாதிரி சமாளிக்க இப்போ யோசிச்சுக்கங்க, கற்றுக்கங்க. நம்ம அம்மா அப்பாட்ட காசு இருக்கே, அதை வாங்கி நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவோங்கிற தாட்டை உங்கள் மைண்டில் இருந்து எடுத்துருங்க. அவங்களுக்கு இருக்கிற காசு அவங்களோட கஷ்டப்பட்டு அவங்க சம்பாரிச்சு சேர்த்து வச்சது. நீங்க கொடுத்தவங்க சேர்த்து வைக்க கிடையாது. நான் கொடுத்தது தானே நீங்க எனக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு. அவங்க சேர்த்த காசை நம்ம கேட்கறதுக்கே யோசிக்கணும். காரணம் என்னன்னா, அவங்க நம்ம ஒரு பத்து ரூபா சேர்க்க எவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த மாதிரி தான் நம்ம நம்மளை பெற்றவங்க சேர்த்துருப்பாங்க. அவங்க தேவைக்கு அது இருக்கட்டும், நாளைக்கு நம்மளால முடியலைன்னா அந்த காசை எடுத்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்களேங்கிற ஒரு தாட்டை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்க தோணாது. முடிஞ்ச மட்டும் நீங்க கேட்காதீங்க.
இது வந்து
அவங்க அவங்க தேவைக்கு அதை வச்சுக்கட்டும். நீங்க உங்களுக்கு என்ன தேவை, எவ்வளவு கடனா இருந்தாலும் சரி, அதை நீங்க எப்படியாவது ஒரு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ரெடி பண்ணி நீங்க பரட்டி கட்டிக்கங்க. அவங்கள்ட்ட இல்லைங்கிற மைண்ட் தாட்டுக்கு நீங்க வந்துருங்க.
அதாவது ஆஹ் இது வந்து நம்ம அவங்களுடைய மகனுக்கு நம்ம சொல்ற ஒரு அட்வைஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்களா?
இது வந்து நமக்கு கேள்வி கேட்டிருந்த நமக்கு அந்த அவங்க நம்ம கிட்ட அந்த கமெண்ட் பண்ணியிருந்த அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்களாக்கும், ஆஹ் தயவு செஞ்சு இப்போ நீங்க உங்களுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விசாரிச்ச வரைக்கும் அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி ஒரு தேவைகளையுமே இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அப்படி தேவையே இல்லைன்னு சொல்லும்போது உங்ககிட்ட இருந்ததை எல்லாருக்கும் நீங்க சமபங்கா வீதிச்சு விட்டு கொடுத்துட்டீங்க. இப்போ உங்க கையில கடைசி வரைக்கும் வேணும்னு ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கிறது வந்து கண்டிப்பா கண்டிப்பா அது உங்களுடைய தேவைதான், அது உங்களுடைய பணம் தான். அதை நீங்க கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் அதை நீங்க கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இப்போ இந்த காசை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா பிற்காலத்துல திருப்பி நம்ம கிட்ட நம்ம கிட்ட காசு இல்லை அப்படின்னு பட்சத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் வரும். ஏன்னா ஆஹ் இப்போ இப்ப நம்ம பசங்க தருவாங்க தரமாட்டாங்கன்றது ரெண்டாவது விஷயம். நமக்காக பசங்க தர்றாங்க தரலன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்கா இல்லையா எதுவுமே தெரியாம அந்த நேரத்துல இல்லாத நேரத்துல நமக்கு ஒரு தேவை வரும்போது நம்ம போய் கேட்கும்போது அவங்க கிட்ட இல்லைன்னா அதோட ஒரு பெரிய கஷ்டம் எதுவுமே இல்லை. அப்புறம் ரெண்டு பேத்துக்குமே ஒரு மனசங்கடம் வரும். அப்பாவுக்கு நல்ல பையனா இருந்தாக்கா அவருக்கு கொடுக்க முடியலன்ற ஒரு வருத்தம் பையனுக்கும் வரும். நம்ம கேட்டு தரலையே, நம்ம எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு இப்ப கடைசியில நம்ம ஒரு தேவை கேட்கும்போது இல்லைன்னு சொல்றாங்களேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு வரும். ஏன்னா இப்ப நாட்டுல இப்ப உலகத்துல அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் இன்னைக்கு கூட நம்ம ஜெயசுந்தரி அக்கா அவங்க வந்து ஒரு மெசேஜ் அனுப்பி வச்சிருந்தாங்க ஒரு பேப்பர் கட்டிங்ஸ்ல. அப்போ அதை நான் ஏற்கனவே பா பார்த்த ஒரு நியூஸ் தான். இருந்தாலும் இப்போ நான் காலையில பார்க்கும்போது அந்த நியூஸ் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு இதா இருந்துச்சு, பெரிய ஆ வர்த்தக தொழிலதிபர், நம்ம இங்க வயநாடு மாவட்டம் மானந்தவாடியில இருக்கிறவர் தான். வயநாடு பக்கத்துல மானந்தவாடி அந்த ஏரியால இருக்கிறவர் தான். ஆ அவர் வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் உங்களுக்கு தெரியும், நகைக்கடை. இந்தியா மட்டும் இல்ல வெளிநாட்டிலையும் இருக்குது அந்த ஜோஸ் ஆலுக்காஸ் அப்படின்றத நகைக்கடை வந்து. அந்த அதனுடைய உரிமையாளர். எவ்வளவோ பணம் இருக்கு, எவ்வளவோ இல்ல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தும் இருந்தது. இப்ப இல்லைன்னு சொல்றாங்க, என்ன நமக்கு முழு விவரம் தெரியல. இருந்தது. இருந்தாலும் சின்னதா ஒரு தொழில் நஷ்டம் அவருக்கு. அவர் நினைச்சிருந்தா அதை மீடியேறி வந்திருக்கலாம். இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்க அவங்களுக்கு கொடுத்த ப்ரெஷர், அவர் நினைச்சிருந்தா இத்தனை ஒரு அடிமட்டத்திலிருந்து மேல வந்தவர் தான், எத்தனையோ வர்த்தகங்கள் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தவர் தான். அவர் நினைச்சிருந்தாக்க எப்படியோ சமாளிச்சு எதையாவது பண்ணி அவருடைய கடன்களை அடைச்சு அவர் நிம்மதியா இருந்திருக்கலாம். இருந்தாலும் அந்த நேரத்துல அவருக்கு சுத்தி இருந்தவங்க கொடுத்த ப்ரெஷர், கடன் கொடுத்தவங்க கொடுத்த ப்ரெஷரு, அது நல்ல ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாவே இருந்துட்டு திடீர்னு நம்ம சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு தலை குனிஞ்சு நிக்க வந்துருவோம் அப்படின்ற ஒரு பயம், இது எல்லாமே சேர்த்து துபாயில பதினாலு மாடி கட்டடத்துல இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவர் உடல் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இப்போ மானந்தவாடிக்கு வரதா சொல்ல அறிவிச்சாங்க. அவங்க அங்கே வந்து நல்லடக்கம் செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி எப்பேற்பட்ட ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒரு மனசுல வந்துருச்சுன்னா அது தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு ஆயிடும். அதனால எந்த ஒரு காரணத்தினாலையும் நம்ம மனசளவுல நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் வச்சுக்கவே கூடாது. அதைத்தான் நான் சொல்லிக்கிறேன்.
ரெண்டாவது, நம்ம நல்லா வாழ்ந்துட்டு டக்குன்னு நஷ்டம் ஆயிடுச்சேன்னு சொல்லி தோண்டு போய் சாவுங்கிற ஒரு முடிவை வந்து எடுத்துக்கவே கூடாது.
அதைத்தான் நான் சொல்றேன், ஸ்ட்ரெஸ் வச்சுக்க கூடாது,
அடிமட்டத்துல இருந்து வர தெரிஞ்ச நமக்கு திருப்பி அடிமட்டத்துக்கு போனா மீண்டு வர முடியுங்கிறத நிரூபிக்கணும். மரணங்கிறது நம்ம நம்மளை அதை அழைச்சிட்டு போகணுமே தவிர நம்ம அதை தேடி போகக்கூடாதுங்கிறதான் என்னோட கருத்து.
தேடி போகக்கூடாது.
ஆஹ் அதுக்கப்புறம் விதிவசங்க, நம்ம இவர் மேல இருந்து விழுகணுங்கிறதா அது விதியா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்லு என்னாச்சு, அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அது வேண்டாம் இருந்தவருக்கு, அவர் கஷ்டப்பட்டு அத்தனை இது வந்திருக்காரு.
சா ம்
தே வே வேண்டான்னு தான் நான் நினைச்சேன். ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம அவங்களுக்காக ஆஹ் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தோம். அமைதியானா ரொம்ப யோசிச்சோம் நாங்க ரெண்டு பேரும், ஏன் இப்படி பண்ணாங்க, எதுக்கு இப்படி பண்ணாங்கன்னு.
ஆமா, இல்ல அவ்வளவு பெரிய பணக்காரர் அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து எப்படியாவது முன்னேறி ஒரு ஒரு ஏன்னா இப்ப அவர் வந்து அடிமட்டத்துல இருந்து வந்தவர்ன்றதான் நம்மளுடைய கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவரால் திருப்பி ஒரு மீடேறி வர முடிய ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவருக்கு ஒரு தைரியம் இருந்திருக்கணும். ஆனா கோழையா அவர் செஞ்ச ஒரு காரணம் அது எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் செய்தது அவருடைய மன ஸ்ட்ரெஸ்னால தற்கொலை பண்ணியிருக்காருன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் அவர் அதில் செய்திருக்க கூடாதுன்ற ஒரு வருத்தமும் எங்ககிட்ட இருக்கு.
இதை எதுக்காக நம்ம இப்ப சொல்றோம்னா, நம்ம வீடியோ பாக்குற நம்ம உறவுகள்ல கடனால எல்லாரும் மனசு உடைஞ்சு இருந்தீங்கன்னா அது நிரந்தரம் இல்லைங்கிறத மைண்ட் அளவுல வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. தற்கொலைங்கிற ஒரு சிந்தனை கூட நீங்க போகாதீங்க. ஓகேங்களா? ஓகே.
ஆமா ஆமா அதாவது இப்ப சாந்தாவை எடுத்துக்கிட்டீங்களாக்கும், இப்ப நான் மூணு மாசம் விட்டுட்டு போயிருக்கும் போது எவ்வளவோ போராடி போராடி கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு மூணு மாசம் விட்டு போயிருந்தேன்.
ஆஹ்
அப்ப ரொம்ப போராடி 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 என்னை கல்யாணம் பண்ணாங்க.
வேண்டாம், அப்ப நம்மள ராஜாவே இல்லை, நம்ம எல்லா பக்கமும் அம்மா போயிட்டாங்க, அப்பாவும் நம்மள நினைச்சே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, பழைய வாழ்க்கையை விட்டாச்சு, நம்ம இப்ப இருக்கிறோம், நம்ம எதுக்கு நம்ம தேவையில்லாம நம்ம இவனை நம்பிட்டே இருக்கணும், நம்ம தற்கொலை பண்ணிக்குவோம்னு செத்து இருந்தாக்க இப்போ இந்த சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சிருக்காது. அதனால என்னைக்குமே நடக்கிற ஒரு நிகழ்வை, ஒரு நடக்கிற இப்ப நடக்கிற நிகழ்வு வந்து ஒரு கஷ்டமா இருந்தா அது நிரந்தரம் கிடையாது. அது தயவு செஞ்சு அந்த நேரத்துக்கான ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த நேரம் நமக்கு ஒரு சின்ன கஷ்டம், இது ஒரு பெரிய சந்தோஷத்துக்கான ஒரு தொடக்கம்னு நினைச்சு அதை விட்டுருங்க. தற்கொலை எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு முடிவாகவும் தீர்வாகவும் ஆகாது.
ஆகாது. ஓகேங்களா? அப்புறம் அந்த அம்மா உங்களுக்கு நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க காசு கொடுக்காதீங்கம்மா, நம்ம பிள்ளைங்க எவ்வளவுதான் இதுன்னாலும் நீங்க காசு கொடுக்காதீங்க, அது உங்க சேஃப்டிக்கு.
காசு கொடுக்காதீங்கன்றது அப்ப என்ன, நீங்க அப்பா அம்மாக்குள்ள சண்டை இழுத்து விடுறீங்க அந்த மாதிரி நினைக்காதீங்க. உங்களுடைய தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம் அப்படிங்கிறது வந்து தான தர்மத்துக்கே சொல்லியிருக்காங்க.
அல்ல, நீங்க இருக்கிறதான் கொடுத்துருக்கீங்களே, இருக்கிறதான் பிரிச்சு கொடுத்துட்டீங்கல்ல பிள்ளைகளுக்கு, அது உங்களுக்கு சேவிங்ஸ்ன்னு நீங்க வச்சது உங்க உங்களுக்கு தேவைப்படும், அதனால நீங்க வச்சுக்கோங்க. பிள்ளைங்க என்ன கஷ்டம் வந்தாலும் அவங்க சமாளிச்சுக்குவாங்க.
சமாளிச்சுப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது அவங்க ச நம்மளை பார்த்துப்பாங்கங்கிற நம்பிக்கையில நம்ம இருக்கிறத கொடுத்துட்டோம், நம்ம பார்த்துக்கிட்டா தான் நிஜம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சங்கடப்பட்டு சந்த கஷ்டப்படுறதை விட ஒரே மனசா இல்லப்பா நீ உன் கஷ்டத்தை நீ சமாளிச்சுக்க, எனக்கு என்னோட மருந்து தேவைக்கு என்னோட தேவைகளுக்கு தான் இது இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லிருங்க. ஓகே.
இருக்குன்னு சொல்லி வாழ்நாள் ஃபுல்லா நம்ம கஷ்டம் கொடுத்துட்டு வாழ்நாள் ஃபுல்லா நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட இல்லைன்னு அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் கசப்பா இருக்கும், அதுக்கப்புறம் தன்னை போல சரியா போயிடும், அதுக்கப்புறம் வாழ்க்கையை தொடரலாம். ஓகேங்களா? சரி, ஓகே.
ஆஹ்
நாங்க எங்களை சொன்னவங்க வந்து நாங்க வயசு சொல்ல பார்த்தாக்க எங்களோட பெரிய வயசுக்காரவங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நாங்க பெரியவங்க கிடையாது.
அவங்க அவங்க கேட்டதுக்காக நாங்க சொன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, மத்தவங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏதோ எங்களுக்கு ஒரு சஜஷன். ம்
இதுல யாரையும் வம்புலாம் இழுத்து விடல. எங்களுக்கு ஒரு எங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை நாங்க சொன்னாங்க. அதை எடுத்துக்கிறத எடுத்துக்காதது உங்க விருப்பம். எங்கள்கிட்ட கேட்டனால அந்த பதில நாங்க சொன்னோம். இன்னொருத்தவங்க சொன்னீங்க, இது பஞ்ச நீங்க கட்டின வீடுன்னு சொல்றீங்களேக்கா, அது இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து வேற உங்களுக்கு கட்டினாங்கன்னு நீங்க சொன்னீங்களே, எதுக்கு அந்நெஜம் அப்படின்னு கேக்குறீங்க.
ம் அதாவது தமிழ்நாட்டுல வந்து பசுமை வீடுன்னு சொல்லுவாங்க, அந்த கவர்மெண்ட் கட்டி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இங்க வந்து கவர்மெண்டா கட்டி கொடுக்குற வீடுன்னு கிடையாது இது.
ஆஹ் ஆஹ்
இப்ப நமக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு சென்ட் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த அஞ்சு சென்ட் வீடு இருக்கிறவங்க நம்ம வந்து எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு போதுமான அளவுக்கு பணம் இல்லை, அப்ப நீங்க ஒரு நாலு லட்சம் ரூபா நீங்க கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் போடுவாங்க. அந்த மாதிரி அப்ளிகேஷன் போடுறவங்க வந்து ஆஹ் பஞ்சாயத்துல எழுதி அப்ளிகேஷன் போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாலு லட்சம் ரூபாய் இலவசமாக நமக்கு கொடுப்பாங்க பஞ்சாயத்துல இருந்து. அது கெடு கெடுவா முதல்ல தரை கட்டி காமிக்கணும், அதுக்கப்புறம் மேல கொஞ்சம் இது கட்டி கிண்டல் வார்த்து காமிக்கணும், அப்புறம் மேல வார்த்து காமிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கெடுவா நாலு கெடுவா கொடுப்பாங்க. அதை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் அது வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு நம்ம வந்து வேற யாருக்கும் விற்கவோ கைமாற்றவோ கூடாது அப்படிங்கிறத நம்ம எழுதி கொடுத்துருவோம். அந்த ஏழு வருஷத்துக்கு
அப்படியே அது நம்ம செஞ்சோம்னா அவங்கள்ட்ட வாங்கின நாலு லட்சத்தை நம்ம கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
கொடுத்துட்டு நம்ம வித்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் எங்களுக்கு, அதாவது கவர்மெண்ட்ல இருந்து இந்த வீட்டுக்கு வெறும் நாலு லட்சம் தான் ஃப்ரீ கிடைச்சிச்சுங்க. மத்தபடி பாக்கி எல்லாம் ஆஹ் இருங்க, பாக்கி மத்தபடி எல்லாத்தையுமே நம்ம லோன் போட்டு தான் கட்டணும்.
இடம் நம்ம சொந்த இடம்
லோன் போட்டு கட்டி தான் ஃபினிஷிங் பண்ணணும். ஓகேவா? நாலு லட்சத்துல நமக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி எடுக்க முடியாதுல்ல, அதனால ஓகே, இப்போ கிளியர் ஆயிருக்கும்னு நினைச்சிருக்கேன்.
முடியாது. கிளியர் ஆயிருக்கும். ஓகே, நாங்க ஏதாவது ரெண்டு பேரும் பேசுனது தப்பா எதுவும் பேசியிருந்தாக்க கண்டிப்பா நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, எடுத்துருங்க, மறந்துருங்க.
ஆஹ் ஓகேங்க. ம் ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேவா? சரி, ஓகேங்க. பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.